மாலை நேரங்களில் கும்மிருட்டு கவ்வி பறவைகளுடைய ரீங்கார ஒலிகள் எழுப்பப்படும் இந்த நேரம் என்பதுதான் இந்த காடு அதனுடைய அற்புதமான தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய நேரமாக நான் பார்க்கிறேன். பீத்தோவன் இசையால் உலகை மயக்கினான் என்பார்கள். அதுவல்ல உண்மை. பீத்தோவனை தாண்டிய இசையமைப்பாளர்களெல்லாம் காடுகளுக்குள்ளே புதைந்து கிடக்கிறார்கள். குருவிகளாய், பறவைகளாய், விலங்குகளாய் அவர்களுடைய உலகம் ஒன்று. அந்த இசைக்கு இடை இந்த உலகத்தில் எவனாலும் படைக்க முடியாது என்பதுதான் உண்மை. அந்த இசைக்கு இணையாக, ஒரு பறவையினுடைய ரீங்காரத்திற்கு இணையான ஒரு இசை இந்த உலகத்தில் உண்டா என்று கேட்டால் இல்லை என்று சொல்லுவேன். காட்டை வளப்படுத்து, காட்டை வளப்படுத்து என்று அரசாங்கம் சொல்கிறது. ஆனால் அரசாங்கத்தை நடத்தக்கூடியவர்கள் இந்த காட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதிலே அக்கறையாக இருந்திருந்தால் இந்த காடு காடாக இருந்திருக்கும். தமிழகத்தில் ஒன்றிரண்டு மாவட்டங்களை தவிர்த்து எல்லா மாவட்டங்களிலும் பகல் நேர வெயிலை உணர முடிகிறது நம்மால். அது வெயில் அல்ல, உக்கிரம். 100 டிகிரி என்பது இன்றைக்கு சர்வசாதாரணமாக பெருநகரங்களிலே நம்மால் அனுதினமும் உணரப்படக்கூடிய காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காட்டை சரிப்படுத்தினால் அதை குறைக்கலாம். காட்டை சரிப்படுத்த மாட்டோம் நாங்கள், அப்படித்தான் காடுகளிலே குளித்து கும்மாளமிடுவோம், இயற்கையை வெட்டி நாசம் செய்வோம் என்று சொன்னால் வெப்பம் கூடுமே தவிர குறையாது. வருடம் முழுவதும் குளிரப்பி கிடக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளில் கூட ஏப்ரல் மே மாதங்களிலே வெப்பம் தகிக்கிறது. சுருண்டு விழுந்து செத்து போயிருந்தான் பாரிஸ் நகரத்தில். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்ட வெப்பத்தை தாங்க முடியாமல் சுருண்டு விழுந்து செத்து போயிட்டான். அதான் உண்மை. அதனால் காடுகளை நேசிப்பதற்கு தயாராவோம். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். என்ன, எப்படி அப்பா அம்மாவை நேசிக்கணும், எப்படி தாத்தா பாட்டியை நேசிக்கணும், எப்படி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியை நேசிக்கணும்னு நாம் சொல்கிறோமோ அது மாதிரி காடுகளை நேசிப்பதற்கும் என்ன செய்ய வேண்டும், பிறக்கும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தீரா ஆசை. அப்படி காடுகளை நேசிப்பதற்கு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் இந்த காடு காடாக இருக்கும், நாடு நாடாக இருக்கும். மறந்து விடாதீர்கள்.